ஆ மாஸ்டர், என்ன கதை என்ன கதை? எல்லாரும் பசங்க போட்டுக்கொண்டு கொடுத்தே, எல்லாரும் பசங்க போட்டுக்கு கொடுத்தே. உப்பரிமை ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஆறு மாதம் ஆறு மாசத்துல கதை கந்தலா. அது சொல்ற எனக்கு ஒரு மச்சான், நீ இதை கொடுத்தவங்களுக்கு ஆப்பொண்டு ஆகத்துக்கு ஒச்சக போட்டுக்கொண்டு ஓட் பண்ணாக்களுக்கு ஆப்பொண்டு ஆகத்துக்கு இந்த இந்த ஆறு மாதத்துக்கு உள்ளுக்கு பெட்ரோல் இல்லா போய்த்து மனுஷரெல்லாம் பெட்ரோல் போலினா வந்து, அப்போ கேஸ் இல்லா போய்த்து மனுஷரெல்லாம் கேஸ் போலினுக்கு வந்து, அப்போ இந்த கரண்ட் வெட்டி இந்த மனுஷரெல்லாம் வீட்டில் நின்று தின்னு குடிக்க வழி இல்லாமல் மனுஷரெல்லாம் நடு ரோட்டுக்கு இறங்கி ஃபுல் கட்டையோண்ட தின்னணும். அதுக்கு பிறகு மச்சான் நாங்கள் அரங்கல்ல பண்ணி இந்த ஆட்சியை இல்லாமாக்கி எங்கட வரக்கணும் வர. முக்கியமாக மச்சான் கரண்ட் இல்லா போய்த்து, கேஸ் இல்லா போய்த்து, இந்த பெட்ரோல் இல்லா போய்த்து, இந்த தின்ன குடிக்கிறதுக்கு இல்லாம இந்த மனுஷரெல்லாம் நடு ரோட்டுக்கு இறங்கி படுவாகணும் எல்லாருக்கும் விளங்கத்துக்கு. அடே அடே அடே, உனக்கு வந்து என்ன சரி ஒரு கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு உரிமை இருக்குது, என்ன சரி ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறதுக்கு உரிமை, அது ஒன்று உரிமை. ஆனாத்துக்குடா நீ வாக்களித்த கத்தி வந்து இந்த அரசியலில் இந்த ஆளும் கட்சிக்கு வரலேன்னு சொல்லி அதுக்கு வந்து நாடு இப்படியா ஓணும், கேஸ் இல்லா போகணும், பெட்ரோல் இல்லாமல் மனுஷரெல்லாம் நடு ரோட்டுக்கு வரணும், மனுஷனுக்கு தின்ன குடிக்க இல்லா போகணும்னு சொல்லி அப்படி அது கீழ்த்தனமான எண்ணங்கள் நினைக்காதேடா. விலகினா அயன் அப்படி சொல்லி கேஸ் இல்லா போனாக்க அனுரைக்கு ஓட் பண்ணாக்களுக்கு மட்டும் இல்லை கேஸ் இல்லா போகிற, சஜித்துக்கு ஓட் பண்ணாக்களுக்கும் கேஸ் இல்லா போகிற, ranil உக்கு ஓட் பண்ணாக்களுக்கும் கேஸ் இல்லா போகிற, நாமளுக்கு ஓட் பண்ணாக்களுக்கும் கேஸ் இல்லா போகிற. அப்போ பெட்ரோல் இல்லா போனாக்க இந்த அனுரைக்கு ஓட் பண்ணாக்கள் மட்டும் இல்லை ட்ரீவில் ஹையர் ஓட்டு, சஜித்துக்கு ஓட் பண்ணாக்களும் ட்ரீவில் ஓட்டு, ranil உக்கு ஓட் பண்ணாக்களும் ட்ரீவில் ஓட்டு, நாமளுக்கு ஓட் பண்ணாக்களும் ட்ரீவில் ஓட்டு, எல்லாரும் தான் நடு ரோட்டுக்கு விழுது. அவ எல்லாருக்கும் தான் நம்மளோட குடும்பத்துக்கு கஷ்டம் வரும். பெட்ரோல் இல்லா போனால் டெலிவரி கேஸ் எழுதிக்குது, இந்த எரிபொருளால் செய்த எல்லா வேலையுமே நாசமேடா. பெட்ரோல் இல்லா போகிறது செல்கு, அப்போ கேஸ் இல்லா போனாக்க நாட்டில் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது வீதமும் இந்த விறகு அடுப்பு இல்லை, கேஸ் அடுப்பு தான் நீக்கி. ஆ அப்போ ஹோட்டல்களில் சாப்பாடு இல்லா போகும், மனுஷரெல்லாம் நடு ரோட்டுக்கு வரும். அந்த மாதிரி எண்ணம் எடுக்காதேடா.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.
காலமாக அரசியலில் செஞ்சு செஞ்சு நாட்டை நாசமாக்கி முடிஞ்சேன்னு சொல்லி புதியவன் சரி ஒழுங்காக செய்யும்னு சொல்லி மனசால சரி கொஞ்சம் நினையேடா, இவனும் இந்த மாதிரி ஆக்கும்னு சொல்லி நீ என்ன நினைக்க? சரி சரி, நீ பேசி பேசி எங்கே நோமலா மாற போற நீ? நாங்களும் ஒரு காலத்துக்கு முன்னேறி கொண்டு வரக்குள்ள நாங்களும் இல்லா போகணும்னு சொல்லி எங்களுடைய காலாக இழுப்பாய் ஒன்ன மாதிரி ஆக்கள் உங்களோட பழகத்துக்கு கொஞ்சம் ரெண்டு பையனை நினைக்கணும் உங்களும் ஆயாக்களோட பழகத்துக்கு.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி.